Welcome to I Math YouTube channel. நம்மளுடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. eleventh standard Tamil மேல்நிலை முதலாம் ஆண்டு தமிழ் புத்தகம் பொது தமிழ் வந்து புக்கு வந்து நிறைய பேர் மாறுது அப்படின்லாம் சொன்னாங்க. புக்கெல்லாம் மாறலை. ஸோ நம்ம ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா எட்டு ஏழாக இருந்துச்சு தமிழ். ஸோ அதை வந்து ஆறு ஏழாக குறைச்சிருக்காங்க. ஸோ அந்த புக்கோட pdf தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ சிலபஸ்லாம் எதுவுமே மாறலை, புக்கும் சேஞ்ச் ஆகலை, குறைச்சிருக்காங்க. ரெண்டு ஏழு வந்து குறைஞ்சிருக்கு. ஸோ அதுதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மொத்தம் எட்டு ஏழு இருந்தது. லெவன்த்தும் சரி டுவெல்த்தும் சரி எட்டு ஏழு இருந்தது மொத்த லெவன்த்து தமிழில். அதில் வந்து நமக்கு இப்போ ஆறு ஏழாக கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, ஏழு ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்து ஆறு, அவ்வளோதான். மொத்தமே ஆறு ஏழு தான். ஸோ இந்த ஆறு ஏழு பேஸ் பண்ணி தான் இனிமேல் அடுத்த அகடமிக் இயர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு கொஷின்ஸ் எல்லாமே வரும். ஸோ அந்த எந்த டூ இயர்ஸ் வந்து டெலீட் பண்ணிட்டாங்க இல்லையா, ஸோ அதை தவிர்த்து மீதி இந்த இயல் மட்டும் நம்ம படித்தா போதும். ஸோ இந்த புக் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நியூவாக அடுத்த அகடமிக் இயரில் உங்களுக்கு புக்கு வந்து கிடைக்கும். அது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ண முடியாது அப்படின்னா நம்ம pdf liink வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், வேணுன்றவங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த புதிய புத்தகம் ஆறு ஏழு இருக்கிற புத்தகத்தோட pdf liink வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் டவுன்லோட் பண்ணிடுங்க. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.